ஹலோ ஆண்டாளு!
என்ன சாப்பிட்ட?
சாப்பிட்டியா? என்ன குழம்பு?
மீன் குழம்பு.
எனக்கு கொஞ்சம் தரக்கூடாதா? அண்ணா வா வா, விழா இல்லாமா?
யாரு கூட?
நம்ம ஆண்டாள் கூட தான்.
கொடுத்து வச்சவன்டா. நான் ஏன் பிறந்தேன்?
பாண்டியா,
டேய், நான் உனக்கு பெரியவன் இல்ல, ஏன்டா என்ன பாண்டியன் கூப்பிட்டேன்?
நான் அண்ணன் தான் கூப்பிட்டேன், உன் காதுல அப்படி கேக்குது.
ஓஹோ, ஒரு வாட்டி கூப்பிடு,
பாண்டியா,
இன்னொரு வாட்டி கூப்பிடு.
பாண்டியா,
உங்க ஒப்பங்கிட்ட போய் வட்டி வைக்கிறேன்.
ஐயா வரலையாண்ணா? ஐயோ ஐயோ வரலையாண்ணா? ஐயோ வரலையாண்ணா? அண்ணா வரலையாண்ணா? என்ன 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 எடுக்கிற எடுக்கிற டேட்டா வர மாட்டேங்குண்ணா.
இனிமே என்ன பாண்டியன்னு கூப்பிடுவியா?
கூப்பிடவே மாட்டேன்.
கூப்பிட்டா என்ன பண்றது?
கூப்பிட்டு மறுபடியும் டேட்டா மாட்டி விட்டுருங்க. ஐயா ஐயா கழுத்து வலிக்குதுண்ணா. அண்ணா அண்ணா ஐயா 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 அக்கா அம்மா அப்பா.
என் ராசா ஆஞ்சநேயா, உனக்கு என்னப்பா ஆச்சு? ஐயோ, எந்த தருதலடா உன் தலையில இதை மாட்டிச்சு?
அனந்தாப்பா விளையாட்டுக்கு மாத்திருச்சு. அனந்த் திட்டாதப்பா.
அன்னைக்கு கடையில கடத்தல் வீடியோவை காட்ட சொல்லி என்ன போலீஸ்காரன் புடிச்சிட்டு போயிட்டான். இன்னைக்கு உன் தலையில தோசை மாட்டி வச்சிருக்க நீ.
உன் பையன் தலைக்கு சொம்பு தான் சரியா இருக்கும். ஜெயிச்சா மாட்டிக்கிறேன், சந்தோஷப்பட்டுக்க.
அடி செருப்பால. கடைக்கு வா, உன்னை பேசிக்கிறேன்.
எப்பா அப்பா அப்பா அண்ணன் அடிக்காதீங்கப்பா. எப்பா எப்பா அண்ணன் அடிக்காதீங்கப்பா. எப்பா அண்ணன் அடிக்காதீங்கப்பா. அண்ணன் நல்லா வருப்பா. எப்பா அண்ணன் நல்லா வருப்பா.
ஐயோ, தேவசாவை மாட்டி குழப்பிட்டானே. வைத்தியர வைத்தியர, எனக்கு இருக்கிறது ஒரே வாரிசு. இது தலையில தேவசம் மாட்டிக்கிச்சு. எடுக்கிறோம் எடுக்கிறோம் எடுக்க முடியல. எப்படியாவது நீங்க தான் ஏதாவது பண்ணணும்.
படுக்கவை. எவ்வளவு நேரமாச்சு தேக்ஸா மாட்டி?
ஒரு மணி நேரம் ஆச்சுங்க. நீ எதுக்கு அழுவுற?
தேவசா எனதுங்க, இது வாங்காம போனா எங்க அம்மா வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க.
கவலையே படாதம்மா, சீக்கிரமா எடுத்து கொடுத்துறேன். தேக்ஸாக்கு உண்டான காசை பொண்ணுகிட்ட கொடுத்துருங்க. தேக்ஸாவை கழட்டவே முடியாது.
காலையில எழுந்திரிச்சு யார் முகத்துல முழிப்பீங்க?
என் பையன் தான் என்ன எழுப்புவான்.
அதனாலதான் நீங்க ஜெயில் வரைக்கும் வந்திருக்கீங்க.
அதுக்கு நான் என்னையா பண்ணணும்?
அது தானா நடக்கும்.
ரொம்ப நன்றி வைத்தியரே.
வண்டியை ஓட்டிக்கிட்டு இருந்தானே செவிட்டு பையன், அவன் கல்யாணம் பண்ணிட்டு ஓடிட்டான். அதுக்கு தான் விற்க வந்தேன்.
அஞ்சு பத்துனா பரவாயில்லைங்க, ஆயிரக்கணக்கு இல்லைங்களா? அதான் மடி எப்படி ஆகுறதுன்னு யோசனை பண்றாருங்க.
நீ ஒன்னும் அவசரப்பட்டு மடியில் இருக்கிறத அவுத்து கொடுத்துட வேண்டாம். நாலு பேரை கேட்டு நல்லா விசாரிச்சுட்டு மெதுவா வந்தா போதும். என்ன அதுக்குள்ளார நான் ஒண்ணும் மாட்டு வண்டி யாருக்கு வித்துற மாட்டேன். முருகேசன் சொன்னா முருகன் சொன்ன மாதிரி. தம்பி தீனி கம்மியா ஒரு டீ போடுப்பா.
யோ மூணுக்கு முடிக்கலாம் நாளைக்கு முடிக்கலாம். இப்ப என்னடா அந்த ஆளு அஞ்சுங்கிறாரு ஆறுங்கிறாரு, இது என்ன நாயா?
ஏங்க வியாபாரம்னா அப்படித்தாங்க, கேட்ட வேலையை நாம கொடுத்துட போறோமா?
யோ இப்பதான் நீ தரங்க மாதிரியே பேசுற.
ஏங்க கவலை விடுங்க, இந்த வண்டியை இன்னைக்கு நாம ஓட்டிட்டு போறோம், போறோமா?
எப்படி சொச்சத்துக்கு உன் மடியில இருந்து அவுத்து கொடுக்க பாரியா?
அது இல்லைங்க.
என்ன இல்லைங்க இல்லைங்க.
அங்க வரது யார் பாருங்க.
என்ன வண்டியா நீ இந்த பக்கம்?
தியேட்டர்ல புது படம் போட்டிருக்காங்க, அதான் எல்லா ஊர்லயும் போஸ்ட்லாம் ஒழுங்கா ஒட்டிக்கான பார்க்க வந்தேன். ஆமா நீங்க என்ன இந்த பக்கம்?
வண்டி மாடு வாங்கலான்னு வந்த, நீ பார்த்து ஒரு மதிப்பு சொல்லு.
என்ன அவ்வளவு சொல்றானுங்க?
அவங்க யானை வேலை சொல்றாங்க, அதை நாம் கொடுக்க முடியுமா? நீ பார்த்து சொல்லு.
வண்டி மட்டுமா இல்ல மாட்டோடவா?
இது என்ன கேள்வி? ஊர் விட்டு ஊர் வந்து வாங்குறோம், வண்டி மாடு சேர்த்து தான்.
இதுக்கு என்ன மூவாயிரத்தி ரூபா கொடுக்கலாம்.
கேட்டையா புண்ணாக்கு என் தலையில குள்ளாக்க பாத்தியா?
அம்மா வண்டிக்காரன் என்ன எவ்வளவு சொல்றாங்க?
ஆறாயிரம் ரூபாய் ஒரு நய பேசி குறைக்க மாட்டேன்னு அடம்பிடிக்கிறாரு.
என்னது ஆறாயிரம் ரூபாயா? அடே எவனோ ஜில்லா திருட உன் தலையில கட்ட பாக்குறான். ஏனே நம்ம ஊர்ல வண்டியா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுதா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஜில் ஜில் ஒரு அருமையான வண்டி பிடிச்சு கொடுத்துருப்பேன்.
கேட்டீங்களா பெரியவர, எங்க ஊருக்கார பையன் வந்தால தப்பிச்ச, மண்டியில சம்பாரிச்சுத இந்த வண்டியில விட்டுருப்பேன்.
யோ வண்டியை ஓட்டிட்டு போயா.
என்ன விலைக்கு?
விலையே வேணாம், என்னமா ஓட்டிட்டு போயா.
இடமே எங்களுக்கு எதுக்கு?
ஏய் தீ வெட்டி தடியா, அவங்க வண்டி ஓட்டிட்டு போறாங்களா இல்லையான்னு பாரு. இல்லன்னா மாட்டை கசாப் கடைக்கு ஓட்டிட்டு வண்டியை உடைச்சு வேற கடையில போட்டுரு.
பின்ன என்னங்க, நீங்க இந்த ஊருக்கு தரக வேலையை பார்க்க வந்தீங்க?
ஏய் உங்க வீட்டு வண்டி தெரிஞ்சு நான் அப்படி சொல்லிருப்பேனா?
என்ன பொண்ணு பக்கம் வரும்போது அந்த வண்டியில தானே வந்தீங்க? அப்ப கண்ணை முன்னாடி வச்சு வந்தீங்களா பின்னாடி வச்சு வந்தீங்களா?
அப்பங்க வண்டி மேல கவனம் இருந்தது. பாக்க போற பொண்ணு பளிச்சிருக்குமா இழிச்சிருக்குமா பயந்துட்டு வந்தேன்.
சரி, வண்டியை தான் கவனிக்கல, காலையை பார்த்தோன்னே ஞாபகம் வந்திருக்கணுமே.
ஆமா பெரிய வெள்ளையம்மா காலை, அத பார்க்கவே பரிதாபமா இருக்கு. அத போய் உங்க அப்பா ஆறாயிரம் ரூபாய் சொல்றான். சரியான போங்க.
நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே?
ஏமாறுறது எங்க ஊர்க்காரனாச்சே.
உங்க ஊருக்காரன் ஏமாறது இருக்கட்டும், முதல்ல நீங்க என்ன ஏமாந்துறாதீங்க. உசுறு போனதுக்கு அப்புறம் ஊசி போட்டு பிரயோஜனம் இல்ல. சீக்கிரமா எங்க அப்பா வந்து பாருங்க.
உங்க அப்பாவை பாக்குறது இருக்கட்டும், எங்க அப்பா இந்த ஊர் பைத்தியத்தனம் வச்சிருக்காரு, அதை முதல்ல சரி பண்ணணும்.
என்ன பண்ணாரு?
ஆமா நான் முதல்ல பார்க்க வேண்டிய பொண்ணு இந்த ஊர்ல தானே இருக்கு. அது ஏதோ வாத்தியார் பொண்ணு சொன்னாங்க.
வாத்தியார்னா விஸ்வநாத வாத்தியாரா?
ஆமா.
பொண்ணு பேர் ரேவதியா?
ஆமா.
என் ஃப்ரெண்ட் தாங்க.
அப்ப நல்லதா போச்சு.
என்ன சொல்றீங்க?
அதான் ஒரு வள்ளி தெய்வான கெங்கா கௌரி பாமா ருக்மணி அந்த மாதிரி ஒரு சீதா ரேவதின்னு இருக்கட்டுமே. என்னவா? ஏய் சீதா, இந்த பாரு நான் சொல்ல கேளு. ஏய் தண்ணி அடிக்காம போறப்பில்ல.
வேணாங்க, நம்ம பலத்தை முத முத காமிக்கிறதே பத்திரிகையில தான். அதை குறைச்சு போட்டோம்னா தப்பா போயிடும்.
சார், அக்கா பார்க்க மாப்பிள்ள வந்திருக்கார்.
நல்லாவே போட்டுருங்க. மாப்பிள்ளையா? நான் வர்றேன்.
இப்பவே உனக்கு கல்யாண கலை வந்துருச்சு. என் ராசாத்தி, என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
வாங்க வாங்க மாப்பிள்ள.
வணக்கங்க. அப்பா உங்களை பார்த்து வர சொன்னார்.
அன்னைக்கு நீங்க வருவீங்கன்னு வீடு முழுக்க ஒரே கூட்டம். எல்லாருக்கும் வழியை பார்த்து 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 கண்ணு பூத்து போச்சு. ஏகப்பட்ட பலகாரம் செஞ்சு வச்சிருந்தாங்க. எல்லாத்தையும் பசங்க தான் ராப்பூரா தின்னு தீத்தாங்க. இப்ப நீங்க வந்தது கூட நல்லதா போச்சு. நான் இப்பதான் அச்சா வீசுக்கு போய் பத்திரிகை ப்ரூஃப் பார்த்துட்டு வரேன். அப்ப தம்பி நீ உடனே ஓடி போய்
சார் கொஞ்சம் இருங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
பத்திரிகைக்கும் தனியா பேசுறதுக்கும்
இல்லைங்க, பத்திரிக்கை பத்தி தான் பேசணும்.
பிள்ளையாண்டா மாப்பிள்ளையா?
வாங்க வாங்க உட்காருங்க. நீங்க வாங்க. இத பாருங்க, உங்க அப்பா கிட்ட நான் நகை நட்டை பத்தி பேசலையே தவிர எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி தான் செய்வேன். ஆமா, அவ எனக்கு ஒரே பொண்ணு. நான் எனக்குன்னு என்னத்தை வச்சுக்க போறேன்? என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் அவளுக்கு தான் சீதனமா செய்ய போறேன்.
சீதனத்தை பத்தி பேச நான் வரல. இவெல்லாம் உங்க பொண்ணை பார்க்க வராத காரணமே இதே ஊர்ல இருக்க வேற ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிருக்கேன்.
எல்லா ஏற்பாடும் பண்ண பிறகு திடீர்னு இப்படி சொல்றீங்களே, இதை நீங்க உங்க அப்பா கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
அது என்னமோ என் தப்பு தான்.
ஐயோ, தப்பு சரின்னு பேசுற நேரம் இல்ல இது தம்பி. இத்தனை நாளா யாரு மாப்பிள்ளைன்னு தெரியாம இருந்த ஊர் ஜனங்களுக்கு இப்ப நீங்க தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் கல்யாணத்தை நிறுத்தினா ஊர்வாய் அடக்க முடியுமா சொல்லுங்க?
இப்ப நான் உங்க பொண்ணை பார்க்காம தான் அந்த முடிவு சொல்றேன். எனக்கு வேற ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கேன்னு சொன்ன தவிர உங்க பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லவே இல்லையே.
இப்ப நீங்க என்கிட்ட தனியா பேசினத நான் ஊர்க்காரங்களுக்கு எல்லாம் தம்பட்டம் அடிச்சா சொல்ல முடியும்? இப்பவே வீட்டுக்குள்ள ஊரே கூடி போயிருக்கு. அவங்க என் பொண்ணுகிட்ட என்ன ஏதுன்னு கேட்டா அவ மனசு அப்படியே கொதிச்சு போயிடுவா. என் பொண்ணை பத்தி நானே சொல்லிக்க கூடாது, உண்மையிலேயே மகாலட்சுமி மாதிரி இருப்பா அவ.
என்னங்க நீங்க என் நிலைமையை புரியாம திரும்ப திரும்ப அதே பேசிட்டு இருக்கீங்க?
தம்பி, உங்க வீட்டு பொண்ணுக்கு முடிவு பண்ண மாப்பிள்ள திடீர்னு கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
எங்க வீட்டு பொண்ணுக்கு எந்த விதமான குறை இல்லைன்னா நிச்சயமா வேற ஒரு மாப்பிளை கட்டி வைப்பேன்.
என்ன திடீர்னு அந்த தம்பி இப்படி சொல்லுது?
தேங்காய் உடைச்சு பார்த்தா தானே தெரியும் தேரக்காயா தேரணக்காயான்னு. யாரு கண்டா? நமக்கெல்லாம் தெரியாது, பையனுக்கு தெரிஞ்சு போச்சோ என்னமோ.
சும்மா இரு. அந்த பொண்ணு மேல பழி சொன்னோம்னா நம்ம நாக்கு அழுகி போயிடும்.
டாக்டர், என் பொண்ணு பழச்சுக்குவா இல்ல?
உயிருக்கு ஒண்ணு ஆபத்துல, தலையில தான் பலமா அடிபட்டு இருக்கு.
எப்ப அவ மயக்கம் தெளிஞ்சு பேசுவா?
மயக்கம் தெரிஞ்சா கூட பேச மாட்டாங்க. மூளை அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால உங்க பொண்ணு பேசுற சக்தியை இழந்துட்டாங்க.
இந்த பாருங்கப்பா, என்ன ஆகுதுன்னு கேட்டடிங்க, கண்டபடி அடிச்சிட்டு இருக்காங்க.
பேசாதடா. தாயில்லா புள்ளைன்னு செல்லமா வளர்த்ததுக்கு இப்படி கொலகாரனா வந்து நிக்கிறியடா.
நான் என்ன கொலையா பண்ணேன்?
கொலை செஞ்சாதான் கொலகாரனா? அந்த பொண்ணோட குரலையே போக்கிட்டியடா. முத முத அந்த பொண்ணை பார்க்கும் போது இன்னும் ரெண்டு வார்த்தை அதிகமா பேசக்கூடாதான்னு ஆசைப்பட்டேன். இப்ப அந்த ரெண்டு வார்த்தையே கடைசி வார்த்தையை ஆக்கிட்டு வந்து நிக்கிறியடா பாவி.
சும்மா என்னவே திட்டிட்டு இருக்காங்க, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
நாய, வேற ஒரு பொண்ணை பார்த்துட்டானா அதனால இந்த பொண்ணு பிடிக்கலையா? டேய், நான் சொல்றத நீ நல்லா கேட்டுக்கோ. அடிச்ச பத்திரிக்கை அடிச்சதுதான், நடக்கிற கல்யாணம் நடக்கிறது தான். அந்த பொண்ணு மாத்திரம் என் வீட்டுக்கு மருமகளா வரல, இந்த பார், உங்க அப்பனை நீ உசுரோட பார்க்க முடியாது.
என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். அத கேட்டா மடையனுக்கும் ஞானம் பிறந்திடும், மூடி கிடக்கும் பல கண்ணும் திறந்திடும்.
இது அக்காக்கு
கேட்டா மடையனுக்கும் ஞானம் பிறந்திடும், அட மூடி கிடக்கும் பல கண்ணும் திறந்திடும். பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன்.
ஜூஸ். நாங்கெல்லாம் குடிச்சாச்சு. உனக்கு வாங்கி அந்த ரொட்டியெல்லாம் இவங்க தான் காலி பண்றாங்க பாரு. வீடா? உனக்கு உடம்பு சரியாகிற மட்டும் நாங்கெல்லாம் இங்கே தான் இருப்போம். டாக்டரா? நீ வேற, எங்களுக்கு பயந்துதான் டாக்டரே இங்க வராம இருக்காரு. தலை வலிக்குதா? வேணும்னா சொல்லு, டாக்டர் கூப்பிட்டு ஒரு ஊசி போட சொல்றேன்.
நரசம்மா, நாலு நாளைக்கு முந்தி ஒரு பொண்ணு கிணத்துல விழுந்து தலையில அடிபட்டு இங்கதான் அட்மிட் பண்ணிருக்கு. வயசு பதினாறு இருக்கும். அது எந்த ரூம்ல இருக்கு?
அப்படி சொன்னா எப்படிங்க? உங்க பேர் என்ன?
ரேவதி.
இந்த ரூம் தான்.
இந்த ரூமா?
ராஜாத்தி, உடம்பு சவிக்கம் தானாப்பா?
இந்த பாருமா, எங்க வீட்லயும் ஏகப்பட்ட சாமி இருக்கு. என்னைக்காவது ஒரு சாமியாவது பேசியிருக்கா? அதுக்காக அதுகளெல்லாம் தூக்கி வெளியவா எரிஞ்சிட்டேன். நாளைக்கு நீயும் எங்க வீட்டுக்கு வரப்போற பொண்ணு, உன்னையும் ஒரு புது சாமியா ஏத்துக்கிறேன். கண்ணை தொடச்சுக்கம்மா, தொடச்சுக்க.
தென்னை மரத்துல தேள் கொடுத்தான், பனை மரத்துல நெறி கட்டுச்சான். மண்டை அடிவட்டா தொண்டையா போச்சு. கேப்பாயில நெய் வடினா கேப்பா இருக்க இங்க வச்ச புத்தி.
ஆ, நீ விழுந்து பாரு, மூச்சு போகுதா பேச்சு போகுதான்னு தெரியும்.
சைலண்ட்.
இது என்ன ஹாஸ்பிடல்ல சொந்த கடையா? எல்லாரும் சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க வந்துடுறீங்க. இப்ப எப்படி இருக்குமா?
அம்மா, நாங்க போயிட்டு வரட்டுமா? உடம்பு பாத்துக்கம்மா. அப்பா வந்தா நாங்க வந்து போனதா சொல்லு. மன்னிச்சுக்கம்மா.
அம்மா, நாங்க போயிட்டு வர்றோம்மா. என்ன வந்துச்சு? பொண்ணுக்கு பேச்சு தானே போச்சு. நாலு நாளைக்கு சாட மாடா பேசுனா தன்னால புரியுது.
கிழவி, வெந்த புண்ணுல வெந்நீர் ஊத்துற மாதிரி கிண்டினதே கிண்டிட்டு இருந்தே கொலாரம் ஆயிருவேன்.
பேராண்டி பேராண்டி பொண்ணு மனம் பாராண்டி, வண்டி கட்டி போனாண்டி ரெண்டும் கட்டு ஆனாண்டி.
பாட்டி,
ஏமா, ஏன் அந்த பாட்டை பாடி அவன் உயிரை வாங்குற? இப்படித்தான் உன் பாட்டை கேட்டு எங்க அப்பா காசி போனா திரும்பியே வரல. நல்ல பாட்டு பாடின பாட்டு அது போட்டு சின்னவன் சாப்பிட வந்தானா இல்லையா?
வல்ல
இப்படியே நீ பாடிக்கிட்டே இரு, வருவான்.
நீ கேட்ட காசு நான் கொடுத்தணுமா? எல்லா காசையும் எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு செலவு பண்ணிட்டா அப்புறம் என் கல்யாணத்துக்கு என்ன பண்றது? பா பாட்டி, அப்பா எங்க?
ரூமுக்குள்ள.
இந்தாப்பா, நீ சொன்ன மாதிரி எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, ஜவுளி எடுத்தாச்சு. இந்த தட்டானா ஒரே குழப்பறான், கால் குண்டு பண்ணின்றான், அரை குண்டு பண்ணின்றான், எனக்கு ஒண்ணுமே புரியல. பேசாம செயின் மோந்திரன்னு உருப்படி உருப்படியா வாங்கிடுவோம். தாலி ரெண்டா வாங்கிட்டுமா? எல்லாம் பிற்காலத்துல உதவுமேனதான். இப்ப தெரியாது, நாளுக்கு நாள் தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்குது. முறைச்சிருவீங்களே. பந்தல்காரன் கேட்கற கூலியை பார்த்தா பந்தலே விலைக்கு வாங்கிக்கலாம் இருக்கு. அதனால நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஓலைங்களாம் வெட்டி போட்டேன். பொம்பளைங்களாம் முறைஞ்சிட்டு இருக்காங்க, கூலி மட்டும்தான் நமக்கு. அப்புறம் ஒரு யோசனை, சாப்பாட்டு பந்திய நம்ம தியேட்டர்லயே வச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சத்திரக்காரன் ஏகப்பட்ட காசு கேட்கறான். என்ன ஒரு நாள் கலெக்ஷன் போவோம், அதெல்லாம் பார்க்க முடியுமா? கல்யாணம் இல்ல. ஏப்பா நம்ம யோசனை எல்லாம் எப்படி?
இப்பதான் உனக்கு அறிவு ரேகை எட்டி பாக்குது, கெட்டியா புடிச்சுக்கோ. இந்தா இத உள்ள விட்டு போய் வைடா.
பாட்டி, எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, நான் சாப்பிட்றேன், அதுக்கு போடு.
டேய், இது உனக்கே நல்லா இருக்கடா.
நல்லா இல்லையா? நான் இன்னும் சாப்பிடுவேன் இல்லையா? கருவாடு இருந்தா கொண்டா போ.
டேய், உனக்கு கொழுப்பு தலைக்கு மேல ஏறி இருக்குடா.
சொல்றத சுருக்கா சொல்லு, நமக்கு இந்த பழமொழியெல்லாம் புரியாது.
ஏண்டா காதலுக்கு துணையா இருந்துட்டு இப்ப கல்யாணத்துக்கு வினையா இருக்கடா பாவி.
இந்த பாருண்ண, காதல் கை குடிச்சுன்னா கை தட்டி வர இருக்கணும், இல்ல கையை கையை விட்டு போயிடணும்.
என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசுற? இத்தனை நாள் அந்த பொண்ணோட நான் பழகிட்டு இப்ப அவளை கல்யாணம் பண்ணலாம், அந்த பொண்ணோட மனசு என்ன பாடுபடும்?
நீ கட்டிக்க மாட்டேன்னு தெரிஞ்சவன கிணத்துல குதிச்சு ஊமையா போச்சு. அந்த பொண்ணை விட இன்னொருத்தனுக்காக காத்திருக்க இந்த பொண்ணு ஒண்ணு பெருசா.
டேய், அவ வேற ஒருத்தருங்க காத்துட்டு இல்ல, எனக்காக தான் காத்துட்டு இருக்கா.
எங்க வீட்டுல எல்லாருமே எனக்கு எதிர்ப்பாயிட்டாங்க. இனிமேல் அவங்கள சமாதானப்படுத்துறது நடக்காத காரியம். அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நாளைக்கே நான் வீட்டை விட்டு வெளியே வந்துடலாம்னு இருக்கேன். உங்க அப்பா அம்மாவை பார்த்து நம்ம கல்யாணத்துக்கு சம்மந்தம் கேட்க போறேன்.
அதுக்கு அவங்க சம்மதிக்கலன்னா?
ஆ, இருக்கவே இருக்கு கோயில்.
அதுக்கு நான் தயாரா இல்லையே.
ஏன்?
இந்த யோசனைய அந்த பொண்ணு ஊமையாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சாவது பார்த்திருப்பேன். ஆனா இப்ப நான் திட்டவட்டமா சொல்ற ஒரே முடிவு, நீங்க தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்ப நீயும் மாறிட்டு இல்ல?
என்ன மாதிரி ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அது அவ செஞ்ச பாவம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அதை நீங்க செஞ்ச பாவம் தான். முதல்ல உங்க பாவத்துக்கு பரிகாரம் தேடிக்கங்க.
ஓஹோ, பார்த்த மாப்பிள்ளை கட்டிக்க அம்மா தயாராயிட்டீங்களோ?
அதெல்லாம் என் சொந்த விஷயம். அதை பத்தி மத்தவங்க கிட்ட பேச நான் தயாரா இல்ல.